நம்ம மாடி தோட்ட அழகியே இந்த ஊதா கத்திரி தாங்க. இதை வச்சு தாங்க இன்றைக்கி ஒரு மெயின் டிஷ்ஷே செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கத்திரிக்காய் இந்த மாதிரி சுற்றி கீரல் போட்டு உள்ளே சொத்தை இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் தடவி இதை நல்லா நெருப்பில் வாட்டி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் எல்லா பக்கமும் நல்லா சுட்டு வரட்டுங்க. நல்லா சுட்டுருச்சுங்க. இப்போது அஞ்சு வரமிளகாய் சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது குண்டூர் மிளகா அப்படிங்கிறதுனால காரம் அதிகமாக இருக்கும். இப்போது கத்திரிக்காயை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு மேலே இருக்கிற தோல். இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கையில் மசிச்சு விட்டுக்கலாம். வரமிளகாயும் நல்லா பொடிச்சு போட்டுக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற ஆறு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா வேகட்டுங்க. இது வெந்துருச்சு, ஆற ஆற விட்டுறலாம். இப்போது சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் வரமிளகாய் ஆட் பண்ணி மத்தல இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஈஸியான கத்திரிக்காய் சுட்டு பிசைஞ்சாச்சு.